ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாள் வந்து நம்மளோட நண்பர் வந்து சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து நமக்கு வந்து ஒரு பார்சல் ஒன்று வந்து அனுப்பியிருந்தார். ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருந்தார். நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களும் வந்து நம்ம வீடியோ லிஸ்ட்டில் வந்து போய் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மறுபடியும் வந்து இன்னொரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருந்தார். அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு அடுத்தது மூணாவதாக இன்னொரு கிஃப்ட்டும் வந்து நமக்கு வந்து அனுப்பிட்டார். நம்ம சொன்னாலும் கேட்கவே மாட்டுறாரு. ரொம்ப ஒரு பாசமாக நம்ம மேலே வந்து அன்பாக அவர் வந்து அனுப்பிட்டே தான் இருக்கார். அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், லாவா மொபைல் வந்து கீபேட் மொபைல் வந்து புது மொபைலுங்க. சிம் போட்டு ப்ளஸ் வந்து மெமரி கார்டு வாங்கி அதுக்கும் சாங் இறக்கி மெமரி கார்டும் போட்டு புது மொபைல் வந்து நமக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கிஃப்ட்டும் ஒன்று வந்து அனுப்பியிருந்தார். அதையும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய டைம் சொன்னோம், இல்லைனா வேண்டாம், எதுக்குண்ணா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லைண்ணா ஒரு அன்பாக தான் ஒரு அண்ணனாக நினச்சி நான் வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட மூணு டைம் வந்து நமக்கு வந்து பார்சல் வந்து அனுப்பியிருக்காரு. இப்போ வந்து நம்ம பார்க்குற வீடியோ வந்து இன்றைக்கி ரெண்டாவது கிஃப்ட்டு அவர் அனுப்புனது வந்து இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாளைக்கு இல்லைனா அடுத்த நாள் வந்து அந்த மூணாவதாக அவர் அனுப்புன ஒரு கிஃப்ட் ஒன்று, அதுவும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பருக்கு வந்து நம்ம மேலே அவ்வளோ ஒரு பிரியம். அப்பப்போ வந்து மெசேஜ் பண்ணுவார், வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணுவார். ஒரு சில டைமில் வந்து கால் பண்ணி பேசுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல் வந்து கம்பெனிக்கு வந்து ஒர்க்குக்காக வந்து போயிட்டுருக்காரு. அவரை வந்து இந்த இடத்துல வந்து பாராட்டியே ஆகணும். நீங்களும் வந்து கண்டிப்பாக நமக்கும் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. அவருக்கு வந்து அவர் அனுப்பின கிஃப்ட் எப்படி இருக்கு என்னன்றதையும் சொல்லுங்கள். அவரை வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டுங்க. அவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில்குமார் அப்படின்னு சொல்லி. அந்த அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் அனுப்பிச்ச கிஃப்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.